இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, புனித அடைக்கல அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, ஒரு வகுப்பறையிலே ஆசிரியை தன்னுடைய மாணவ மாணவிகளை பார்த்து, உங்களுக்கு பிடித்தமான வாழ்கின்ற ஒரு உன்னத தலைவர் யார் என்று கேட்கிறார். ஒரு சிறுவன் கிரிக்கெட் வீரர் டோனி என்று சொல்லுகிறான். இன்னொரு சிறுமி எங்களுடைய நாட்டினுடைய ஜனாதிபதி, எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லுகிறார். இன்னொரு சிறுவன் இயேசு கிறிஸ்து என்று சொல்லுகிறார். அந்த ஆசிரியை, இயேசுதான் சிலுவையிலே அறையுண்டு இறந்து விட்டாரே, நான் வாழ்கின்ற தலைவர் என்று கேட்டேன் என்று சொன்ன பொழுது அந்த சிறுவன், இயேசு வாழ்கின்றார் டீச்சர், அவர் உயிர்த்திருக்கிறார், அதோடு அவர் என்னில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ஆகவே அவர்தான் வாழ்கின்ற உன்னத தலைவர் என்று அந்த சிறுவன் எடுத்து இயம்பினானாம். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்திலே ஸ்தேவான் உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகருகிறார். அவருடைய வார்த்தையை கேட்டு இறை வல்லமை அவரிடமிருந்து வெளிவந்ததை பார்த்த போதும் கூட அவரை கொல்வதற்காக திட்டமிட்டு கல்லார் எறிந்து கொள்ள அழைத்து செல்கிறார்கள். அப்பொழுது அந்த கொலை பாதகத்தில் ஈடுபட்டிருக்கின்ற படைவீரர்கள் மற்றவர்களுடைய மேல் உடையை சவுல் என்ற இளைஞன் வாங்கி வைத்து கொண்டிருக்கிறான். சவுல் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார். ஸ்தேவான் தன்னை கொல்வதற்கு முன்பு அங்கிருக்கின்றவர்களை எல்லாம் பார்க்கின்றார். இறை வார்த்தையை எடுத்து இயம்புகின்றார். அதே நேரத்திலே முழந்தால் படியிட்டு தந்தையாம் கடவுளிடம், இதோ இவர்கள் செய்வது இன்னதென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடுகின்றார். புனித அகஸ்தினார் சொல்லுகிறார், புனித ஸ்தேவானுடைய ஜெபம்தான் சவுலை புனித பவுலாக மாற்றியது என்று சொல்லுகிறார். அந்த மன்னிப்பு நிறைந்த பரிந்துரை ஜெபம் ஒரு புனிதரை உருவாக்கியது என்று சொல்லுகிறார். மூன்றாம் நூற்றாண்டிலே தெர்த்துலியன் சொல்லும் போதும் பரிந்துரை ஜெபமானது இறை வல்லமையையும் இறை ஆற்றலையும் மனிதனுக்கு தர வல்லது என்பதை சொல்லுகிறார். பரிந்துரை ஜெபத்திற்கு ஒரு முன்னோடியாக முதலாவதாக இருப்பது நமது அன்னை மரியாள். கானாவூர் திருமணத்திலே சாதாரண தேவையாக இருந்தாலும் அந்த திருமண தம்பதியர்களை மற்றவர்கள் குறை சொல்லிவிடக்கூடாது என்பதற்காக அந்த திருமண தம்பதியர்களை ஆசீர்வதிப்பதற்கு இறைமகன் இயேசு கிறிஸ்து இருக்கிறார், அன்னை மரியாள் இருக்கிறார்கள், அப்போஸ்தலர் இருக்கிறார்கள். ஆனாலும் வந்த விருந்தினர்கள் அந்த மணமக்களை வாழ்த்திவிட்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோடு அங்கே அவர்களுக்கு திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்பதை இயேசுவிடம் சொல்லி தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி தருகிற முதல் முத்தான புதுமையை இறைமகன் இயேசு கிறிஸ்து செய்ய தூண்டுதலாக பரிந்துரைப்பவராக இருக்கிறார் அன்னை மரியாள். உணவு என்பது உறவினுடைய அடையாளம், உணவு என்பது நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு என்று சொல்லுவார்கள். ஆசியாவிலே தோன்றிய எல்லா மதங்களுமே உணவை இறைவனுடைய வழிபாட்டின் பொழுது பயன்படுத்துகிறது. அதை பிரசாதம் என்று சொல்லி கொடுப்பவர்கள் உண்டு. ஆனால் கத்தோலிக்கர்களாகிய நாம் அது இறைமகன் இயேசு கிறிஸ்து உலகம் முடியும் வரை உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி நானே வாழ்வு தரும் உணவு என்று தன்னையே வழங்கியதால் அவருடைய பிரசன்னத்தை நாம் கொண்டாடுகின்றோம். பஞ்ச காலத்திலே அமெரிக்காவுக்கு சென்று பிழைத்து கொள்ளலாம் என்று பல நாட்கள் உழைத்து காசு சேகரித்த ஒரு குடும்பம் கப்பலிலே செல்வதற்கு கப்பல் பயண சீட்டை பெறுகிறார்கள். ஆறு பேர் இருந்த அவர்களுக்கு ஒரு தனி அறையானது கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் அந்த பயணத்திலே ஆறு நாள் பயணம் மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் பசிக்கின்ற பொழுது தங்கள் வைத்திருந்த பாலடை கட்டியையும் ரொட்டியையும் அவர்கள் உண்டு கொண்டு வருகிறார்கள். ஐந்தாவது நாள் தான் தெரிகிறது, தங்களிடம் காசு இல்லையே என்று அங்கிருக்கின்ற உணவகத்திற்கு சென்று அவர்கள் உணவு வாங்கி சாப்பிடவில்லை. ஆனால் ஐந்தாவது நாள் தான் அவர்களுக்கு தெரிகிறது, தங்களுடைய கப்பல் பயணத்திலேயே பயண சீட்டோடு சேர்ந்து அந்த ஒவ்வொரு நாளும் உணவுக்கான பணமும் அதிலே வசூலிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் இலவசமாக அந்த உணவு விடுதிக்கு சென்று வேண்டி விரும்பியதெல்லாம் அவர்கள் சாப்பிட்டிருக்கலாம். ஆனால் தெரியாததால் ஐந்து நாட்கள் அவர்கள் சாதாரண உணவை சாப்பிட்டு பட்டினியோடும் இருந்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகளிலும் இறைவன் நற்கருணையின் வழியாக நம்மிடம் தன்னுடைய அன்பு பிரசன்னத்தை, தன்னுடைய அன்பினுடைய அடையாளத்தை, தன்னுடைய உறவினுடைய வெளிக்காட்டுதலை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நாம் வாடிக்கையாக வழக்கமாக அந்த திருப்பலியிலே நற்கருணையை பெறுவதாலோ என்னவோ இயேசுனுடைய ஆற்றல், இயேசுனுடைய அன்பு, இயேசுனுடைய இரக்கம், இயேசுனுடைய மன்னிப்பு இவற்றை நாம் உணராதிருந்திருக்கிறோம். ஆனால் விலையேற பெற்ற தன்னையே கடவுள் நமக்காக பிரசன்னமாக வழங்குகிறார், உணவாக வழங்குகிறார். லூர்து நகரிலே பல நோயாளிகளை அழைத்து கொண்டு வந்து வரிசையாக வைத்திருப்பதும், நற்கருணை பேழையை அவர்கள் வழியாக கொண்டு வருகின்ற பொழுது குருவானவர் நோயாளிகளை பார்த்து ஆசீர்வாதம் போடுகிற பொழுது ஒரு சிலர் நலம் பெறுவதையும் மக்கள் அங்கு சாட்சிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய நூற்று ஐம்பது புதுமைகள் மருத்துவ ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு திறனாய்வு செய்யப்பட்டு புதுமைகள் என்பதை வெளியிட்டிருக்கிறார்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்படி ஒரு கல்லூரி மாணவன், மருத்துவ கல்லூரி மாணவன் பணிவிடை செய்வதற்காக, தன்னார்வ தொண்டு புரிவதற்காக லூர்து நகருக்கு செல்லுகிறான். அங்கே யார் யாருக்கு உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சரிலே தூக்கி கொண்டு போய் அந்த நோயாளிகளை கொண்டு போவதும், வண்டிகளை தள்ளி வருவதும், அவர்களுக்கு உணவு ஊட்டுவதும், அவர்களை குளிப்பாட்டுவதும், இப்படி பல பணிகளை அந்த தன்னார்வ தொண்டர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். எந்த விதமான விசுவாச உணர்வும் இல்லாத இந்த ஒரு வாலிபன் ஒரு நாள் இவ்வாறு நற்கருணை ஆண்டவரை எடுத்து வருகின்ற அந்த பவனியின் பொழுது ஒரு நோயாளியின் பக்கத்திலே இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒரு தள்ளு வண்டியிலே அந்த நோயாளியை ஒரு போர்வையிலே வைத்து கொண்டு வருகிறார்கள். கால் எங்கே, தலை எங்கே என்று கூட தெரியாத அளவுக்கு ஒரு உடல் மூட்டையாகத்தான் அங்கே அந்த மனிதன் இருக்கிறான். அவன் நற்கருணையை பார்ப்பதற்காக கண்ணை உயர்த்தி பார்த்து கொண்டிருக்கிறான். நற்கருணை அவன் வருகிலே வருகிறது. வந்தபோது அவன் முழுவதுமாக நலம் பெற்றவனாக அவன் எழுந்து அங்கே அந்த கட்டிலிலே உட்காருகிறான். இதை பார்த்த அந்த மருத்துவ மாணவன், இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, அதிசயமாக இருக்கிறது, இவன் இன்றோ நாளோ இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இறந்து போய் விடுவான் என்று தானே நான் எண்ணியிருந்தேன், ஆனால் இப்பொழுது எழுந்து உட்கார்ந்திருக்கிறாரே, அவர் நடக்க ஆரம்பிக்கிறாரே என்று ஆச்சரியப்பட ஆரம்பித்தார். அதனுடைய புதுமையினுடைய வெளிப்பாடு, அவர் மருத்துவ படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு ஒரு துறவற சபைக்கு சென்று, இயேசு சபைக்கு சென்று அங்கே ஒரு குருவானார். அவர்தான் பின்னாளிலே அந்த சபையினுடைய ஜெனரலாக வந்த அருப்பே என்பவர். நற்கருணையின் ஆண்டவருடைய வல்லமை அன்று மட்டுமல்ல, இன்றும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இதயங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. நம்மை அன்பு செய்ய, நம்மை ஆற்றுப்படுத்த, நமக்கு மன்னிப்பை வழங்க, நம்மை உறுதிப்படுத்த இறைவன் பாஸ்கு காலத்திலே அந்த அப்போஸ்தலர்களை தேடி செல்வதை நாம் பார்க்கிறோம். அவர்களை பார்த்த பொழுது அவர்கள் இவரை, இயேசுவை பார்த்து, இது ஏதோ பூதம் அல்லது பேய் என்று எண்ணுகிற பொழுது இயேசு அவர்களை பார்த்து சொல்லுவார், என்னை பாருங்கள், என்னுடைய காயங்களிலே உங்களுடைய விரலை வைத்து பாருங்கள், என்னுடைய காலையும் கையையும் பாருங்கள், விழாவை பாருங்கள் என்று சொல்லுவார். அப்படியும் அவர்கள் நம்பாத பொழுது, உங்களிடம் ஏதாவது சாப்பிட இருக்கிறதா என்று கேட்டு அவர் கொடுத்த அந்த மீன் துண்டை எடுத்து அவர்கள் மத்தியிலே அமர்ந்து சாப்பிட்டு, தான் வாழ்கின்ற கடவுள் என்பதையும் உயிர்த்த ஆண்டவர் என்பதையும் மனித உடலிலே உயிர்த்த உடலிலே இருக்கிறேன் என்பதையும் அந்த சீடர்களுக்கு எடுத்து இயம்புவதை பார்க்கிறோம். அவ்வாறு அந்த சீடர்கள் ஒருவர் காட்டிக் கொடுத்தார், ஒருவர் மறுதளித்தார், மற்றவரெல்லாம் ஓடி போய்விட்டார்கள். ஆனால் அவர்களை பார்க்க வந்த அந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அமைதி உண்டாகுக என்றுதான் சொன்னாரை ஒழிய அவருடைய குற்றங்களையும் அவருடைய குற்ற உணர்வுகளையும் தூண்டி பார்க்கவில்லை. மாறாக அவருடைய பிரசன்னத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். கரு நெருப்பு மூட்டி மீன்களை சுட்டு வைத்து ஏதாவது தன்னுடைய சீடர்களுக்கு உணவு கொடுக்க வேண்டுமே என்று புதிதாக பிடித்த மீன்களையும் கொண்டு வர சொல்லி அந்த மீனை சுட்டு அந்த சீடர்களுக்கு கொடுப்பதையும் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு உயிர்த்த ஆண்டவர் தன்னையே பணியாளனாக பக்குவமாக அந்த சீடர்களுக்கு கொடுத்த அவர் அவரிடம் சொன்னது, சென்று போதியுங்கள், சீடராக்குங்கள் என்று அனுப்பி வைத்தார். உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன அந்த இறைவனுடைய பிரசன்னம் நாம் வாசிக்கின்ற விவிலியத்தின் வழியாகவும் நாம் கொண்டாடுகின்ற நற்கருணை திருப்பலி கொண்டாட்டத்தின் வழியாகவும் நாம் சந்திக்கின்ற நல்ல இதயங்களின் வழியாகவும் இயேசுனுடைய பிரசன்னம் என்றும் நிலைத்திருக்கிறது என்பதற்கு அன்னை மரியாள் நமக்கு காவலாகவும் வழியாகவும் ஆறுதலாகவும் ஆற்றலாகவும் இருக்கிறார். ஒரு பெண்மணி இறைமகன் இயேசு கிறிஸ்து வாழ்ந்து மரித்த புண்ணிய பூமிக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை மக்களை அழைத்து செல்வது வழக்கம். ஏறக்குறைய இருபது இருபத்தைந்து பேர் அந்த குழுவிலே செல்வார்கள். அப்படி சென்ற ஒரு பெண்மணிக்கு ஆச்சரியம், எப்படி இந்த பொறுப்பை ஏற்று இந்த பெண்மணி, அதிலே தன்னுடைய மகனும் இருக்கிறான், மற்ற இருபத்தி ஐந்து பேரும் பயணிகளாக இருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் வித்தியாசமானவர்கள். அவர்களெல்லாம் பயணிக்கிற பொழுது பலவிதமான இடையூறுகளையும் இடைஞ்சல்களையும் வருவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் எல்லாரையுமே ஒரு அன்னையைப் போல அனுசரிக்க கரிசனையோடு அனுசரித்து அவர்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து இறை பிரசன்னத்தை உணர்வதற்காக ஒவ்வொரு புனித பூமியிலும் அந்த பூமிக்கான செயல்பாடுகளையும் விளக்கங்களையும் விவிலியத்தையும் வாசித்து காட்டு இந்த பெண்மணி எப்படி வழிகாட்ட முடிகிறது, இவளுக்கு எப்படி இத்தனை சக்தி ஆற்றல் கிடைத்தது என்று அந்த பயணம் செய்து வந்த ஒரு பெண்மணிக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது, ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. ஆகவே ஒரு நாள் அவருடைய வீட்டை தேடி செல்லுகிறார். காலிங் பெல்லை அவர் அடிக்கின்ற பொழுது அந்த பெண்மணி இவரை வந்து வீட்டுக்குள் அழைத்து செல்லுகிறார். கொஞ்ச நேரம் உட்காருங்கள், எனக்கு சமையல் வேலை இருக்கிறது, என்னுடைய கணவனுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப வேண்டும், ஆள் வந்து விடுவார்கள், இதோ இந்த பேப்பரை படித்து கொண்டிருங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு சமையல் அறைக்கு சென்று விட்டார். அந்த வந்த பெண்மணியும் சமையல் அறைக்கு போய் சென்று அந்த அம்மா செய்கிற வேலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு அங்கிருக்கின்ற ஒரு கண்ணாடியின் மேல் ஒட்டி இருக்கிற ஸ்டிக்கரை பார்க்கிறார். கொஞ்ச நேரத்திலே அந்த அம்மாவிடம், சரிம்மா நான் போயிட்டு வர்றேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த அம்மா, ஏதோ வந்தீர்கள், என்னை பார்ப்பீர்கள், பேச வேண்டும் என்று வந்தீர்கள், இப்பொழுது சரி நான் போகிறேன் என்று சொல்லுகிறீர்களே என்று கேட்ட பொழுது அந்த பெண்மணி சொன்னாராம், நீங்கள் எப்படி எங்களை அந்த புனித பயணத்திலே வழி நடத்தினீர்கள், ஒரு தாயாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு ஆன்ம ஆலோசகராகவும் இருக்க முடிந்தது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்தேன், நான் அதை பார்த்து விட்டேன். எங்கே பார்த்தீர்கள்? இதோ ஒட்டி இருக்கிற கண்ணாடியிலே ஒட்டி இருக்கிற அந்த ஸ்டிக்கரிலே பார்த்தேன். எஸ் லார்ட் என்று எழுதியிருக்கிறது. அதை பார்த்த பொழுது, ஆகட்டும் ஆண்டவரே என்ற உம்முடைய அந்த பணி வாழ்வினுடைய அடையாளம் எனக்கு புரிந்தது. ஆகவே ஆண்டவருடைய திரு விருப்பத்தை நிறைவேற்றதான் நீ உம்மையே கையளித்திருக்கிறீர். ஆகவேதான் கடவுள் தன்னை உமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார், உம்மை பயன்படுத்தி இருக்கிறார் என்பதை அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உணர்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதை உணர்ந்து கொண்டோம். ஆகவே நீங்கள் இறைவனுக்கு உங்களையே தற்கையளிப்பாக கொடுத்ததால் கடவுள் உங்களை வழி நடத்துகிறார் என்பதை உணர்ந்து கொண்டோம் என்று அந்த அம்மா சொல்லிவிட்டு மகிழ்ச்சியோடு புறப்பட்டார்களாம். அன்புக்குரியவர்களே, அடைக்கல அன்னையும் நம்முடைய ஒவ்வொருவருடைய இதயங்களையும் இல்லங்களையும் தட்டி கொண்டிருக்கிறார். நாம் அவருடைய அன்பு மகன் இயேசுவினுடைய நற்கருணை பலியை நாம் கொண்டாடுகின்றவர்களாக, அவருடைய பிரசன்னத்தை நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவிப்பவர்களாக, என்றும் அவருக்குரியவர்களாக நாம் வாழ்ந்திட பொழுது அவர் சொன்னதையெல்லாம் செய்யுங்கள் என்று கானாவூர் திருமணத்திலே அன்னை மரியாள் சொன்னதைப் போல என் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். நாம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவனுடைய மதிப்பீடுகளான அன்பு, நீதி, சமாதானம், சமத்துவம், சகோதரத்துவம் இவற்றுகளுக்காக நம்முடைய வாழ்க்கையையே நாம் பணைய வைத்து வாழ்கிற பொழுது, இயேசுனுடைய பிரசன்னத்தை கொண்டாடுகிற பொழுது புனித அடைக்கலன்னை நமக்கு ஆறுதலாய், அடைக்கலமாய், பாதுகாப்பாய், பராமரிப்பாய் இருந்து நம்மை வாழ்வாங்கு வாழ வைப்பார்.